அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. யூடியூப்பில் பார்க்கக்கூடிய அன்பான தோழிகளே, அனைவருக்கும் என் அன்பான முகப்பத்தை காட்டி சலாத்தை சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பதில் சலாத்தை கூறிவிட்டு தொடர்ந்து நம் சேனலை பாருங்க. ஒவ்வொரு ஆடியோவுக்கு பின்னாடியும் பல பல கருத்துக்களை வல்ல ரஹ்மான் உங்களிடம் கேட்பதற்கும் எங்களிடம் சொல்வதற்கும் அல்லாஹ் ஆக்கியிருக்கான். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் கொடுங்க, உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு நம்மாலும் முடியும். என்ன முடியும்? ஒரு கேள்வி வருதா? இது அல்லாஹ் குரான்ல நம்மாலும் முடியுங்கிறதுக்கு அல்லாஹ் குரான்ல ஃபைதா அசம்த பத பதவ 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 குல் அலல்லாஹி, நீர் முடிவெடுத்து விட்டால் இறைவன் மீது பொறுப்பு சாட்டுவீராக என்று அல்லாஹு தாலா குரான்ல மூணாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தொன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கான். இடையில கொஞ்சம் திக்கி இருக்கு, எல்லாரும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, சரியாம்மா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா மனிதனுடைய வாழ்வில முன்னேற்றத்திற்கு தன்னம்பிக்கை அவசியம்ங்கிறான் அல்லாஹ். நம்மால எப்படி முடியும் என்ற தாழ்வு மனப்பான்மை கொண்டவங்க வாழ்வில முன்னேறாமலேயே போய்விடுவதை நம்மளால பார்க்க முடியுதா இல்லையா? நம்மால என்ன ஆகாது என்ற தம்பி தன்னம்பிக்கை கொண்டவங்க லட்சியத்தை அடைஞ்சு விட்டதையும் நம்ம பார்க்குறோம். தன்னம்பிக்கையால் உயர்ந்த எத்தனையோ தொழிலதிபர்களையும் வியாபார சக்கரவர்த்திகளையும் பட்டதாரிகளையும் தலைவர்களையும் உலகம் பார்த்துருக்குல்ல. ஒரு குழந்தைய பார்த்து சொல்கிறாங்க, நீ டாக்டர் போல ஆயிருவ, நீ டாக்டர் ஆகு, உன்னால் முடியும் அப்படின்னு உற்சாகம் ஊட்டக்கூடிய தாய்மார்கள், கலெக்டர் ஆக முடியும், இன்ஜினியர் ஆக முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை ஊட்டி வர்றதை நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்குறோம். இது உலகம், மாய உலகத்துல தானே இருக்கோம்.
அப்ப இறை நம்பிக்கை பிரதானமாக கூறும் இஸ்லாம் தன்னம்பிக்கை முரணாக கொள்கைகளை கொண்டதல்ல. தன்னம்பிக்கையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல கூறுவதை நம்ம பார்ப்போமா? எட்டாவது அத்தியாயம் அறுபத்தஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உங்களில் தன்னம்பிக்கை மிக்க இருபது நபர்கள் இருந்தால் இருநூறு பேரை வெற்றி கொள்ளலாம். நூறு நபர்கள் இருந்தால் ஆயிரம் எதிரிகளை வெற்றி கொள்ளலாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்து அல்லாஹ் அதே குர்ஆன்ல அடுத்து சொல்றான், தன்னம்பிக்கை பழைய பலகீனம் அடையுது இல்லையா, அந்த நிலையை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அதே எட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்துல அடுத்த வசனத்துல சொல்றான், உங்கள் தன்னம்பிக்கையின் குறைவு ஏற்பட்டுள்ளதை இறைவன் அறிவான். எனவே உங்களில் தன்னம்பிக்கை கொண்ட நூறு நபர்கள் இருந்தால் இருநூறு நபர்களை வெற்றி கொள்ளலாம். உங்களுடைய ஆயிரம் பேர்கள் இருந்தால் அல்லாஹ்வின் உதவி கொண்டு இரண்டாயிரம் பேர்களை வெற்றி கொள்ளலாம்ங்கிறான் அல்லாஹ். இந்த போன்ற சில இப்ப திரு வசனங்களை நம்ம தன்னம்பிக்கையின் வலிமையை எடுத்து ஓதுதுல, எடுத்துக்காட்டுதுல. ஆனா இஸ்லாம் கூறும் தன்னம்பிக்கை பிறர் கூறும் தன்னம்பிக்கையை ஒப்பிட்டு நோக்கினா இஸ்லாம் காட்டும் தன்னம்பிக்கை தான் மற்றவர்கள் கூறும் தன்னம்பிக்கையை விட நம்ம மேல் நோக்கி இருக்கிறத பார்க்கலாம். இஸ்லாம் தான் தன்னம்பிக்கையுடனும் இறை நம்பிக்கையும் இணைத்து ஊட்டுது. எப்படி தன் மீது ஒருவன் நம்பிக்கை வச்சுட்டு காரியத்துல இறங்கும்போது எப்பாவது பலகீனம் தென்பட துவங்கிடும். அப்ப அவனையும் அறியாமல் என்ன செஞ்சிடும், அவனுக்குள்ள உழந்திருக்க தன தாழ்வு மனப்பான்மை வெளிப்பட்டு காரியம் தடைபட்டுரும். திறமை வெளிப்படாம மறைத்திருந்த திறமைசாலிகளுக்கு மட்டுமே தன்னம்பிக்கை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்ப இயற்கையிலேயே திறமை குறைவு உள்ளவர்கள் தன்னம்பிக்கையால் உயர்ந்தது கிடையவே கிடையாது. அல்லாஹு தாலா நம்மளுக்கு இறை நம்பிக்கைய, இறை நம்பிக்கைன்னா தக்குவா, அந்த தக்குவாவோட தவக்குலையும் அல்லாஹு தாலா வைக்க சொல்றான். அப்ப தனக்குள் பலகீனம் இருப்பதை கண்டுகொள்ள செய்வது இந்த ரெண்டு தான், தவக்குலும் தக்குவாவும் தான். தன்னால எதுவுமே செய்ய இயலாது, செய்ய முடியாது அப்படின்னு நம்ம பின்வாங்கிறாம இன்ஷா அல்லாஹ் நம்மளாலையும் முடியும் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், முன் முன்னோக்கி போகக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மளை அனைவரையும் ஆக்கணும். மார்க்கத்துல நம்ம படைச்ச அல்லாஹ்வுக்கு நம்ம வழிபடுகிறோம், அவனுடைய துணை நமக்கு இருக்கும்போது நம்மளால ஏன் முடியாது என்ற நம்பிக்கை. வெறுமனே தன் மீது மட்டும் நம்பிக்கை வைப்பதை விட பல மடங்கு உறுதி உள்ளது இந்த நம் தன்னம்பிக்கை தான். அதாவது தன்னம்பிக்கையில் செய்ய இயலாத செயல்பாட்டையும் தன் இறை நம்பிக்கையா செய்து காட்ட முடியும்.
அதனாலதான் அல்லாஹு தாலா சாதனை படைப்பதற்கு இஸ்லாம் தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் நம்மளுக்கு வலியுறுத்தி காட்டுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அவர்கள் போதனையை நம்ம காப்பா எந்த காலத்திலையும் நம்மளுக்கு அந்த போதனை வழிகாட்டியாக நம்மளுக்கு அமைந்திருக்கு. தனி மனிதராக எல்லா எதிர்ப்புகளையும் சமாளித்து வெற்றி வாகை சூடினாங்க. உலகில் தோன்றி யாரும் செய்யாத செய்ய முடியாத சாதனைகளை நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ப நடத்தி காட்டினாங்க. வெறும் தன்னம்பிக்கை மட்டுமே கொண்ட எவரும் எட்டாத அளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதனை படைத்ததற்கு அவர்களுடைய இறை நம்பிக்கை கலந்த தன்னம்பிக்கை தான் காரணம். அவர்களுடைய சரித்திரங்கள் பல பக்கங்களாக நம்மளுக்கு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஆபத்து நிறைந்த நிலையில கூட தவறு குகையில அவர்களும் அவர்களுடைய ஆருயிர் நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மறந்து கொண்டு இருக்கும்போது எதிரிகளுடைய அடையாளம் கண்டு அங்கேயும் வந்துட்டாங்களே. அஞ்சா நெஞ்சம் படைத்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூட கலங்கி நிற்கிற வேளையில நம் சர்தாரே நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் நம்மோட இருக்கிறான் அப்படின்னு சொன்னதை அல்லாஹ் அருள்மறை திருமறையில லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனாண்டு ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. இது தன்னம்பிக்கை சிறந்த எடுத்துக்காட்டு இல்லையா? பத்ரு என்ற பெருவெளியில உடல் வளத்திலையும் ஆயுத பலத்திலையும் எண்ணிக்கையிலையும் மற்ற நண்பர்களை விட மும்மடங்கு அதிகமான எதிரிப்படைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டுச்சு. வீரத்தோடும் ஆர்வத்தோடும் அப்போரை வழிநடத்தி வெற்றி கொண்ட அவர்களுக்கு எந்த அளவு தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை இருந்திருக்கணும். அல்லாஹ் நமக்கு உதவு வாக்களித்தான் அப்படிங்கிற அந்த இறை நம்பிக்கையும் அவங்ககிட்ட இருந்துச்சு. அல்லாஹ் அதை குர்ஆன்லையும் நம்மளுக்கு சொல்லி காட்டுறான். அப்ப இதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹுக்கு ஏற்பட்ட தன்னம்பிக்கைக்கு அடிப்படை என்னது? இறை நம்பிக்கை. ஒரு சமயம் மதீனாவை நோக்கி ஒரு பெரிய படை தாக்க வந்திருக்கு அப்படின்னு பொய் செய்தி ராத்திரி நேரத்துல பரவுது. அப்ப மதீனா வீதியில பரவிருச்சு. அனைவருமே பயந்து போறாங்க. அந்த வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் தன்னந்தனியாக நண்பர்கள் கருத்தையும் பொருட்படுத்தாம மதீனாவின் எல்லை வர சுற்றி பார்த்துட்டு குடிமக்களின் விதியை போக்குறாங்க. உம்மை மனிதர்களிடமிருந்து அல்லாஹ் காக்கிறான் அப்படின்னு இறை வாக்கின் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருந்தாங்க.
நாயன் துணை இருக்க நாமே அஞ்சோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அவர்களுக்கு உண்டாயிருந்துச்சு. இன்னைக்கு நம்மகிட்ட அந்த நம்பிக்கை எங்கே போச்சு? நாமளும் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமாவோடு தான் வாழ்கிறோம். இன்னொரு சமயம் மதினாவில் எதிரிகள் படையெடுத்த போது அந்த படையில இருந்து மதினாவை காப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகழி தோன்றாங்க. இந்த பணியில மூவாயிரம் வீரர்கள் ஈடுபடுறாங்க. அவர் பெரும் பாறை ஒன்று குறுக்கிடுது. வீரர்கள்லாம் என்ன செஞ்சுறாங்க? தகர்த்து முடிக்கிறாங்க. தோல்விதான் அவங்களுக்கு கிடைக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆலோசனை கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்ட பாறையை அருகில் சென்றதும் சம்பட்டியை கையில் எடுக்கிறாங்க. மூன்று நாட்களாக உணவுலாம் உண்ணலை. சர்தார் நபி வயிற்றுல கல்லை கட்டியிருந்தாலும் அவர்களின் தன்னம்பிக்கை, அவர்களின் வீர இறை நம்பிக்கை சோர்வடையலை. வீர வேஷத்துடன் அல்லாஹ் அக்பர் என்று முழங்கி கொண்டு என்ன செய்யறாங்க? சம்மட்டியால் அந்த பாறையை தாக்குறாங்க. மூவாயிரம் வீரர்களுக்கு போக்கு காட்டிய அந்த பாறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாக்குதலை சமாளிக்க முடியாம வெடித்து சிதறிடுச்சு. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அவர்களுடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த முழக்கம் நாடி நரம்புகள் எல்லாம் உச்சாத்த கரைபுட செஞ்சுச்சு. ஷாம் நாட்டின் திறவுகோல் என் கைவசமாயின, அந்த நாட்டின் திறவு தலைநகரின் செங்கோட்டையை இதோ நான் பார்க்கிறேன் அப்படின்றாங்க. மீண்டும் அல்லாஹ் அக்பர் ஒரு தக்பீர் முழக்கத்தோட அடிக்கிறாங்க. பாறை மேலும் வெடித்து சிதறுது. பாரசீக நாட்டின் திறவுகோல் என் கைக்கு வந்துருச்சுன்றாங்க. அந்த நாட்டு வெள்ளை மாளிகை இதோ நான் பார்க்கிறேன்டாங்க. மீண்டும் அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் முழக்கத்தை சொல்லி அடிக்கிறாங்க. அந்த பாறை தூள் தூளாக மாறுது. அப்ப சொல்றாங்க, யமன் நாட்டின் திறவுகோல் என் ஆதிக்கத்தில் வந்து விட்டது. அந்த நாட்டின் சன்ஹா என்ற எல்லைப்புற வாயிலை நான் இதோ பார்க்கிறேன் அப்படின்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த காலத்துல வல்லரசாக திகழ்ந்தவங்க திகழ்ந்த நாடு ஷாம், பாரசீகம், யமன். அந்த நாடுகளெல்லாம் இஸ்லாமிய கொடியின் கீழ் கொண்டு வருவேங்கிற அந்த தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னறிவிப்பாக சொல்லப்பட்டுச்சு. அல்லாஹு அக்பர் என்ற அந்த ஒரு தக்பீர் முழக்கத்துல தன்னம்பிக்கை உரமேறியச்சு. ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளேயே அந்த நாடுகள்ல இஸ்லாமிய கொடி பறப்பதை உலகம் கண்டுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீர வரலாற்றுல வெளிப்பட்ட தன்னம்பிக்கையும் அகிலத்தார் அனைவருக்கும் சிறந்த பாடமாக இருந்துச்சு இல்லையா?
தன்னம்பிக்கையோட இறை நம்பிக்கையும் சேர்ந்து கொண்டா நாம் இன்னும் எவ்வளவோ சாதிக்கலாம், ஒருவரும் சரித்திரமே படைக்கலாம். ஆனா நம்மளுடைய மார்க்கத்துல இருக்கக்கூடிய ஐந்து கடமைகளையும் சரி, சரீகத்துடைய சட்டங்களையும் சரி, மசாயியுடைய ஒழுக்கங்களையும் சரி, நாம் கற்றுக்கொண்ட பெண்களாக என்னைக்குமா முழுமையாக போறோம்? கல்விங்கிறது கடைசி வரைக்கும், அதாவது கரு கருவில் ஆரம்பித்து கபரு வரையிலும் கல்வி வேணும். கபூர்ல என்ன நம்மளுக்கு கல்வி வேணும்னு நம்ம நினைக்கலாம். கேள்வி கேட்ட உடனே பதில் சொல்ல வேண்டாமா? இன்ஷா அல்லாஹ் அனைவரும் மார்க்க கல்வியை முழுமையாக கற்றுக்கொள்ள இன்றே நம் முன் வருவோமா? நம்மாலும் முடியும் மார்க்கத்தை மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்க, கற்றபடி வாழ. இன்ஷா அல்லாஹ் நம் குடும்பத்தாரையும் நம்மளையும் வல்ல ரஹ்மான் நம்ம அரிசி நிழலில் ஒன்று சேரக்கூடிய வல்லமையை நம்மாலும் முடியும் என்ற தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் அல்லாஹ் நம்மளுக்கு அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தகுவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.